என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நம்மளெல்லாம் பார்த்தா கேன கிறுக்கு பையன் மாதிரி தெரியுது. யாருக்குன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு. அதனாலதான் வந்து அமைச்சர் சிவசங்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வன்னியர் சமுதாயத்துக்கு ஏற்கனவே 20% இடஒதுக்கீடு இருக்குது, அதை மருத்துவர் ஐயா அவர்கள் வந்துட்டு 10.5% குறைக்க பார்க்கிறார் அப்படின்னு சொல்றாரு. வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு இருக்குதுன்னு சொல்ற சிவசங்கரு அந்த 20 விழுக்காட்டுக்குள்ள இருக்கிற அந்த 108 சமூகம் அப்படிங்கிறத மறந்துட்டாரு போல. ஏன்னா இவங்கெல்லாம் வந்துட்டு முழு வேக்காடு இல்லை, அரை வேக்காடு தானே. ஏன்னா வளர்ந்த இடம் அந்த மாதிரியான இடம், திராவிட குப்பமேட்டில் வளர்ந்ததுனால இந்த காளான்களெல்லாம் வந்துட்டு நல்ல இடத்துல முளைக்கும், குப்பையில முளைக்கும் காளான், சாணியில முளைக்கும் காளான். சாணியில முளைக்கிற காளானுக்கும் குப்பையில முளைக்கிற காளானுக்கும் மண்ணுல, நல்ல மண்ணுல முளைக்கிற காளானுக்கும் பல வித்தியாசங்கள் உண்டு. சாணியில முளைக்கிற காளான சாணி காளான்னு சொல்லுவோம், குப்பையில முளைக்கிற காளான குப்பை காளான்னு சொல்லுவோம். நல்ல மண்ணுல முளைக்கிற காளானை புடுங்கினா இவ்வளவு நீட்டு வரும் வேறு. அந்த காளானை தான் எடுத்துட்டு போயிட்டு நம்ம சாம்பார் வச்சு சாப்பிடுவோம். அது நல்ல காளான். என்ன காளான்? நல்ல காளான். இதுங்கெல்லாம் குப்பை காளான், குப்பையில முளைச்ச காளானுங்க. திராவிட குப்பையில் முளைத்த காளான்கள் பயனற்றது. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம். சுயநலம் மிக்கது, விஷம் நிறைந்தது.
உன் வீட்டு பிள்ளைங்க, உன் அண்ணன், உன் தம்பி, உன் மாமன், உன் மச்சான், உன் அக்கா, உன் தங்க, உன் தங்கச்சிக்கு பிறந்த பிள்ளைங்க, இந்த பிள்ளைகளெல்லாம் உரிமையற்று கிடக்கிற இந்த மண்ணுல நீ மட்டும் அந்த திராவிட குப்பையில முளைச்சி சுயநல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற திரு சிவசங்கர் அமைச்சர் அவர்களுக்கு தான் சொல்றேன் நான் இதை. மருத்துவர் ஐயா 40 ஆண்டு காலமாக போராடுற போராட்டம் அவர் குடும்பத்துக்கானது. நீ சொல்ற இந்த சமூக நீதி வந்துட்டு தமிழ்நாட்டில் உள்ள வன்னியர் மக்களுக்கானதா? வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கும் பொழுது அதை 10.5 மருத்துவர் ஐயா அவர்கள் குறைக்க பார்க்கிறார் அப்படின்னு சொல்ற சிவசங்கரை நான் கேட்கிறேன். 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்கள் 1989 இருந்து இதுவரைக்கும் பெற்ற இடஒதுக்கீடுகள் எவ்வளவுன்னு வெள்ளை அறிக்கை 15 ஆண்டுகளா கேட்கிறாரு டாக்டர் ஐயா. ஏன் கொடுக்க மறுக்குது இந்த அரசு? நீங்கள் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சரா இருந்தீங்கல்ல, அந்த நேரத்தில் வெள்ளை அறிக்கையை கொடுக்கிறது ஏன் அப்பெல்லாம் நீங்க கொடுக்க மறுத்தீங்க? உண்மை வெளியே வந்திருந்தானே. உன்னுடைய சமூகத்தை எத்தனை பேர் எவ்வளவு ஏமாற்றி இருக்கிறார்கள் என்ற உண்மை தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக கொள்ளக்கார கூட்ட தலைவருக்கு சாதகமா செயல்படுறியே நீ, வெக்கமா இல்லையா உனக்கு? வெக்கமா இல்லை? இன துரோகி, உங்களைத்தான் இன துரோகி என்று சொல்லுகிறோம், உங்களை போன்றவர்களைத்தான் இன துரோகி என்று சொல்லுகிறோம். துரைமுருகன், நீங்கள், MRK Panneerselvam, இந்த பக்கம் பல பேர் இருக்காங்க. எல்லாம் சுயநல வாழ்க்கை, சுயநல அரசியல். நீங்க மருத்துவர் ஐயாவை, டாக்டர் அன்புமணி அவர்களை குறை சொல்றீங்க. அவர்களை குறை சொல்லி பேசுவதற்கு தகுதியுடையவர்களா நீங்கள்? முதல்ல சொல்லுங்க. 20 விழுக்காடு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது என்று சொல்லுகின்ற திரு சிவசங்கர் அவர்கள் 20 விழுக்காட்டுல இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் கலெக்டராகவோ சப் கலெக்டராகவோ அல்லது எஸ்பி ஆகவோ டிஎஸ்பி ஆகவோ ஏடிஜிபி ஆகவோ இந்த பணிகளுக்கெல்லாம் தகுதியுடையவர்கள் வன்னியர்கள் யாருமே இல்லையா? இந்த பொறுப்புகளிலெல்லாம் எத்தனை விழுக்காடு இடஒதுக்கீட்டை வன்னியர்கள் பெற்றிருக்கிறார்கள்? அந்த டேட்டாவை கொடுங்க. நீங்க பிற்படுத்தப்பட்ட நலத்துறையில அமைச்சராக இருந்தீங்கல்ல, நீங்க கொடுக்கறது அந்த அறிக்கையை ஏன் இதெல்லாம் நீங்க கொடுக்க முன் வரல? உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யாதீங்க திரு சிவசங்கர் அவர்களே. ஏன்னா நீங்க உண்ட வீடு கோபாலபுரம், உங்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பது கோபாலபுரம். அந்த கோபாலபுரத்துக்கு கொத்தடிமையா இருங்க. பிறந்த சமூகமோ உண்மையான சமூக நீதியோ தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் பெற்றுவிடக் கூடாது. அதே போல தமிழக அரசிற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அத்தனை உரிமைகளும் இருக்கிறது. இது வந்துட்டு நீதிமன்றமே தெளிவா சொல்லிடுச்சு.
ஆனா அதை பற்றி கூட நீங்களோ துரைமுருகன் அவர்களோ MRK Panneerselvam அவர்களோ இவர்களெல்லாம் வாய் திறந்துடாதீங்க. ஏன்னா நீங்க அதிகாரத்தில் இருக்கிறீங்க, நீங்க அழுத்தம் கொடுத்தா ஆளுகின்ற அதிகார வர்க்கம் வந்துட்டு கொஞ்சம் யோசிக்கும். இவர்களே அவர்களுடைய சமூகத்திற்கான உரிமையை கேட்கிறார்கள். இதை நாம் மறுத்தால் நாளை இதற்கான பின்விளைவுகள் எதுனா நடக்குமோ ஆட்சியில் அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. ஆனா நீங்க பொட்டி பாம்பா மட்டையா மடிஞ்சு அவங்க காலுக்கு கீழே போய் உட்கார்ந்துகிட்ட பிறகு உங்களுக்கு அவங்க எதனா செய்வாங்களா? உங்களையெல்லாம் நம்பி இன்னமும் இந்த கூட்டம் வாக்களிக்குதுன்னா எவ்வளவு பெரிய ஏமாளி கூட்டம், கோமாளி கூட்டம்னு பாருங்க. இதைத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்றாரு. ஊமை சனங்களின் உரிமையை ஒரு நாள் பெற்றே தீர்வேன் அப்படின்னு சபதம் போடுறாரு. அந்த மக்கள் ஊமையாக இருப்பதற்கு காரணம் உங்களை போன்ற ஏமாற்று பேர் வழிகள். அந்த மக்களை தொடர்ந்து ஊமையாக்குகிறீர்கள். விக்கிரவாண்டியில் என்ன நடந்தது? மருத்துவர் அன்புமணி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் அவ்வளவு பேசினார். ஆனால் அந்த மக்கள் முழுமையாக தெளிவு பெற்றார்களா? இல்லை. ஆனால் ஓரளவிற்கு விழிப்புணர்வு பெற்றிருக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இது தொடர்ந்தால் அடுத்தடுத்த தேர்தல் களங்கள்ல எல்லாமே எதிரொலிக்கும். தமிழ்நாட்டில் இன்றைய சூழ்நிலையில, இன்றைய அரசியல் களங்கள்ல பேசுவதற்கு ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. ஆனால் நாம் தொடர்ந்து வன்னியர்களுக்கான அந்த இடஒதுக்கீடு பிரச்சனையை மட்டுமே நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் ஒரு வார காலமாக. காரணம் என்ன அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்துட்டு கடந்த 25ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள் அன்று அவர் பேசிய அந்த வார்த்தை தமிழ்நாட்டு அரசியல் களத்தையே புரட்டி போட்டு விட்டது. தமிழ்நாட்டு ஆளும் கட்சியாக இருக்கின்ற திமுக தூக்கத்தை தொலைத்துவிட்டு இரவு பகல் தெரியாமல் வன்னியர்களை திசை மாற்றுவதற்கு என்னென்ன வேலைகள் எங்கெங்கே இருக்கிறதோ, எத்தனை வழிகள் இருக்கிறதோ அத்தனை வழிகளிலும் வன்னியர்களை மூளை சலவை செய்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் பேசிய அந்த ஒற்றை வார்த்தை இவர்களின் நிம்மதியே கெடுத்து விட்டது. ஏன்னா அந்த ஒற்றை வார்த்தையில் 1000 உண்மைகள் இருக்கிறது, அது எல்லோருக்கும் தெரியும். அந்த ஒற்றை வார்த்தையில் 1000 உண்மைகள் இருக்கிறது. அதுதான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் அப்படியே பொங்கி எழுறாங்க. ஐயோ உண்மையை பேசிட்டார் மருத்துவர், ஐயோ உண்மையை பேசிட்டார் மருத்துவர். உண்மையை பேசுறதுக்கு என்னடா பயப்படணும்? ஏன்டா பயப்படணும் உண்மையை பேசுறதுக்கு? மருத்துவர் ஐயா வந்துட்டு உள்ள வச்சு வெளியே பேசினாரு, வெளிப்படையா கூட பேசியிருக்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணிடுவீங்க? இருக்கிற உண்மையைத்தான் சொல்றோம். அதிகாரத்தில் இருக்க வேண்டியவர்கள் யாரோ அவர்கள் அதிகாரத்தில் இல்லை, அதிகாரத்தில் இருக்கக்கூடாதவர்கள் அதிகாரத்தில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் சமூக நீதியின் அடிப்படையில் எடுத்துக்கிட்டா கூட இன்றைக்கு வன்னியர்கள் வந்து குறைந்தது 6லிருந்து 7 அமைச்சர்கள் தமிழக சட்டமன்றத்தில் இருந்திருக்கணும். ஆனா உங்களுடைய சமூக நீதியின் பார்வை எப்படி இருக்கிறது? 3 கொத்தடிமைகளுக்கு மட்டும் திமுகவில் அமைச்சரவையில இடம் கொடுத்திருக்கீங்க. அந்த 3 கொத்தடிமைகளை கடந்து வேறு யாரும் தமிழ்நாட்டில் அந்த சமூகத்தில் இல்லையா?
தகுதியுடையவர்களே இல்லையா? ஆனால் பிற சமூகங்கள்ல 7 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கின்ற சமூகத்துல 4 அமைச்சர்கள், 9 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கின்ற சமூகத்துல 5 அமைச்சர்கள், 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கின்ற சமூகத்துல 2 அமைச்சர்கள், அப்படியே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றிருக்கின்ற சமூகத்துல ஒரு அமைச்சர். அது 100 விழுக்காடு, இது 100 விழுக்காடு. ஆனா வன்னியர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற இந்த அநீதியை யார் கேட்பது? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற இந்த திமுகவில் 27 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் வன்னியர் கம்யூனிட்டியை சார்ந்தவங்க. ஆனா 3 அமைச்சர்கள். வெக்கமே இல்லாத, சூடு சொரணை எதுவுமே இல்லாத, மான ஈனம் எதுவுமே இல்லாத, தன்மானம் சுயமரியாதை எதுவுமே இல்லாத இந்த 3 பேரும் தாங்கள் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்ததை வாங்கின்னு மட்டையா மடிஞ்சு கிடக்குறாங்க அங்க. இப்படி இருப்பதாலதான் மருத்துவர் ஐயா அவர்கள் அவ்வளவு ஆவேசப்பட்டு கேட்க வேண்டிய நிலை அவருக்கு ஏற்பட்டது. ஒப்ப மூட்டு சொத்தையா நான் கேட்டேன், ஒப்ப மூட்டு சொத்தையா நான் கேட்டேன். இது எங்க நிலம், எங்க மண்ணு, நாங்க இந்த மண்ணின் பூர்வீக மக்கள், எங்களுடைய உரிமையை உங்களிடம் நாங்கள் வந்து கேட்க வேண்டுமா? எத்தனை முறை வந்து கேட்க வேண்டும் அப்படின்னு கேட்டார். என்ன தப்பு, என்ன தப்பு, என்ன தவறு கண்டுபிடிச்சிங்க அதுல? எவ்வளவுடா கூப்பாடு போடுவீங்க? இன்னும் ஓயலடா சமூக வலைதளம், எவ்வளவு கூப்பாடு போடுவீங்க? இதுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு எச்சக்கலை நாயிங்க ஆயிரம் ஆயிரம், 100 வாங்கணும்னு, 500 வாங்கணும், சோப்பு டப்பா வாங்கணும்னு, சீப்பு வாங்கணும்னு எல்லாரும் வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க. ஐயோ மருத்துவர் இப்படி பேசிட்டார், ஐயோ மருத்துவர் இப்படி பேசிட்டார். ஆமா, அப்படிதான் பேசுவாரு, அப்படிதான் பேசுவாரு. எங்களுடைய உடைமைகளை எல்லாம் அடுத்தவன் பறித்து கொண்டு போனா நாங்கெல்லாம் கை கட்டிக்கின்னு வேடிக்கை பார்த்துட்டு ஐயோ எங்களுடைய உடைமைகள்லாம் பறிச்சுட்டு போறாங்க, கொஞ்சம் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டா அப்படியே வாங்கி கொடுத்துருவீங்களா நீங்க? ஓடாத மானும் போராடாத இனமும் வெற்றி பெற்றதாக வரலாற்றில் இல்லை. ஓடாத மானும், ஓடாத மான் வந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கவே முடியாது. ஏனென்றால் அந்த மானை கொன்று அதனுடைய இறைச்சியை உண்ணுவதற்கு காட்டில் இருக்கின்ற விலங்குகள் அவ்வளவு. அதனால தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த மான் ஓடியாக வேண்டும். ஓடத் தெரியாத மானாக இருந்தால் அந்த மானுக்கு ஆயுள் இல்லை, முடிஞ்சு போச்சு. போராட தெரியாத இனமாக இங்க இருந்தா இங்க வாழ தகுதியற்றவர்கள் வன்னியர்கள். இங்க மடிஞ்சு கிடக்கிறாங்களா மட்டையா, அந்த மட்டையாக மடிந்திருக்கின்ற கூட்டத்துக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் கொத்தடிமைகள் தான். திமுக ஓட்டு போடுறவன், அதிமுக ஓட்டு போடுறவன், காங்கிரஸுக்கு போடுறவன், பிஜேபிக்கு போடுறவன், கம்யூனிஸ்டுக்கு போடுறவன், இன்னும் இருக்கின்ற இதர கட்சிகளுக்கு வாக்களிக்கின்ற உங்க எல்லோருக்கும் தான் நான் சொல்றேன்.
இந்த இயக்கங்கள் உங்களுடைய உரிமையின் பக்கம் ஒரு நாள் நின்றிருக்கிறது அப்படின்னு சொல்லுங்க. ஒரு நாள் எங்களுடைய உரிமையின் பக்கம் இவர்கள் நின்றிருக்கிறார்கள், ஆகையால நான் இந்த இயக்கத்தை ஆதரிக்கிறேன்னு சொல்லுங்க. எந்த விவகாரத்துல வன்னியர்களின் உரிமைகளின் பக்கம் நின்றார்? ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிற சமூக மக்களின் உரிமைகளுக்காக வன்னியர்கள் தான் நின்றிருக்கிறார்கள். அதற்கு பல உதாரணங்கள் சொல்ல முடியும். எந்த ஒரு இடத்திலும் பிற சமூக மக்களின் உரிமைகளுக்காகவும் பிற சமூக மக்களின் வாழ்வியல் வளர்ச்சிக்காகவும் தடையாக ஒருபோதும் வன்னியர்கள் இருந்ததே இல்லை. ஆனா வன்னியர்களின் உரிமைக்காகவும் வன்னியர்களின் வாழ்வியல் வளர்ச்சிக்காகவும் பல இடங்கள்ல பிற சமூகத்து மக்கள் தடைக்கல்லாக நிற்கிறார்கள். அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த திராவிட கட்சிகளின் சூழ்ச்சி. இப்படிப்பட்ட உண்மைகளை நான் பேசினா சிலருக்கு வந்துட்டு பத்தி எரியுது. கமெண்ட்ல வந்துட்டு அவ்வளவு கேவலமா கமெண்ட் போடுறீங்க. உங்களுடைய அந்த கருத்தை பார்த்துட்டு நான் போயிட்டு முட்டு சந்தில முடங்கிடும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா அந்த இடத்துல இருந்து இங்க வரல, நானு எத்தனையோ எதிர்ப்புகளை கடந்து வந்தவன். நான் கேவலப்படுத்தியோ இழிவுபடுத்தியோ அவமானப்படுத்தியோ அசிங்கப்படுத்தியோ கமெண்ட்ல என்ன எழுதிட்டீங்கன்னா நான் போயிட்டு முட்டு சந்தில முடங்கிடும் அப்படின்லாம் கனவு காணாதீங்க. அந்த இடத்துல நான் இல்லை. நான் வந்த வேலை இன்னும் முடியல. என்னுடைய பயணம் இன்னும் நீண்ட தூரம் போக வேண்டியிருக்கிறது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.